எம்பெருமானார்ஜிய திருவடிகளே சரணம். ஆஞ்சநேய வரத கோவிந்தா கோவிந்தா. எம்பெருமானார் இந்த உலகத்திலே அவதாரம் செய்து அனைத்து நூத்தி எட்டு திவ்ய தேசங்களும் சென்று கடவுளுக்கு அனைத்து உயிர்களும் கடவுளுக்கு சொந்தமான உயிர்கள் என்று இந்த உலகத்திலே எல்லோருக்கும் ஆன்மீகத்திலே வழிகாட்டியவர் நேரடி ஒளிபரப்பாக Ramanujar. ஆகையினாலே நாம் எல்லோரும் அவருடைய திருவடியை வணங்கி அவருடைய நல்லாசைகளை பெற்று நலமுடன் வாழ வேண்டும். எல்லோருக்கும் அந்த பணிவுகள் இருக்க வேண்டும் என்பதை Ramanujar மிக சிறப்பாக உணர்த்தியிருக்கிறார். bakthi என்றால் என்ன? பக்தியோடு சேர்ந்தது பயபக்தியும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். bakthi என்பது இல்லாமல் பயபக்தியும் இருக்கணும், பயபக்தியோடு இருக்க வேண்டும் என்று மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறார். எல்லா உயிர்களும் கடவுள் கோயிலுக்கு சென்று அவருடைய திருவடியை வணங்கி எல்லோரும் நலமுடன் வாழ வாழ்க என எல்லோருக்கும் இந்த உணர்ச்சி இது பக்தியை உணர்த்தி இருக்கிறார். நாம் எல்லோரும் அவருடைய திருவடியை வணங்கி நலமுடன் வாழ்க என எம்பெருமானை எம்பெருமானாரை சேவிக்கிறேன். நலமுடன் வாழ்க வேண்டும். ஸ்ரீராம ஜெயம். Ramanuja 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 யதி ramanuja யதி ramanuja யதி ramanuja யதி ராஜா யதி ராஜா யதி ராஜா யதி ramanuja யதி ramanuja யதி ramanuja. ஆதிசேஷா ramanuja ஆதிசேஷா யதி ramanuja யதி ramanuja யதி ramanuja. தம் ஆச்சாரியா ramanuja ஆச்சாரியா யதி ramanuja யதி ramanuja யதி ramanuja. எம்பெருமானார் ramanuja எம்பெருமானார் யதி ramanuja யதி ramanuja யதி ramanuja. தமிழ் தலைவா ramanuja தமிழ் தலைவா யதி யதி ramanuja யதி ramanuja ஆதிசேஷ ramanuja ஆதிசேஷ யதி ramanuja யதி ramanuja யதி ramanuja இளையாழ்வார் ramanuja இளையாழ்வார் யதி ramanuja யதி ramanuja யதி ramanuja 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 யதி ramanuja யதி ramanuja ஆதிசேஷ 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 யதி ramanuja யதி ramanuja யதி ramanuja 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 யதி ramanuja யதி ramanuja பாஷகார ramanuja பாஷகார யதி ramanuja யதி ramanuja யதி ramanuja இளையாழ்வார் ramanuja இளையாழ்வார் யதி ramanuja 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 ramanuja. அப்படி நமக்கெல்லாம் மிக சிறப்பாக இங்கே வழிகாட்டினார் எம்பெருமானார். ஸ்ரீபெரும்புதூரிலே அவதாரம் செய்து பல இடங்களிலே சென்று தனியாக சென்று யாருமே அவரோடு சேர்ந்து போகாமல் தன்னந்தனியாகவே நூற்றி எட்டு திவ்ய தேசங்களையும் எவ்வளோ கேலி கிண்டல் எவ்வளவோ பல கொடுமைகள் வந்தாலும் நான் சாதிப்பேன் பகவானுக்காக அப்படி என்பதை நிரூபித்தார். அதே நேரத்திலே முதல் அவார்டு வாங்கிய இடம் திவ்ய தேசம் காஞ்சி மாநகரம். உலகத்தையே ஆளக்கூடிய பவர் தேவாதி தேவராஜனுக்கு. அப்படி இருக்க ramanujar அங்கே முதல் அவார்டு வாங்கினார். ராஜா தேவாதி தேவராஜனுடைய கையெழுத்து கிடைச்சது ராமானுஜருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக ramanujar எல்லோருக்கும் வழிகாட்டி எல்லோரையும் எப்படி பணியணும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் மேலக்கோட்டைக்கு சென்று அங்கே திருநாராயண பெருமாளை கூட்டி வர வேண்டும் என்று அங்கே இல்லாமல் போனதினால், காணாமல் போனதினால் அங்கே சென்று ramanujar திருநாராயண பெருமாளை டெல்லியிலே இருந்து கொண்டு வந்து இங்கே ஸ்தாபிதம் பண்ணார். செல்லமா ramanujar கூப்பிட்டு செல்லமா வந்து தொட மேல உக்காந்ததினாலே அவருக்கு அன்று முதல் இன்று வரை செல்லப்பிள்ளை பெருமாள் என்று பேர் அழைக்கப்படுகிறது. அப்படி திருமலையிலே சென்று திருவேங்கடமுடையானை, இவன் திருவேங்கடமுடையான் பெருமாள் என்பதை எல்லோருக்கும் உணர்த்தினார். பல வகையிலே சிந்திச்சு கொண்டிருந்தார்கள். இருந்த போதிலும் ramanujar ஆதிசேஷன் அவதாரத்தை உடையவன். பல வழியிலேயும் அவர் பகவானுக்கு தொண்டு செய்ய தயங்க மாட்டார். அப்படி இருக்க எப்படியும் இந்த தொண்டு நம்ம செய்யணும் இந்த தொண்டை அப்படின்றதுக்காகவே ஆதிசேஷன் அவதாரமாக இருந்து உள்ளே சென்று சங்கும் சக்கரத்தையும் எடுத்து வைத்து திருமண் என்பதை பெருமாளுக்கு சாத்தி மிக சிறப்பாக அங்கே காட்டினார். ஒரு சிலது கூட சொல்லிக்கலாம். பட்டை மொட்டை பாதம் மூன்று வகையிலே நாம இருக்கிறது. ஏன்னா பட்டையும் மொட்டையும் சண்டை போட்டு கொண்டிருக்கிறது. ஆகையினாலே அங்கே பட்டையா வைத்து காட்டினார் ramanujar. இங்கே சண்டை போடாதீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது ramanujar வச்ச நாமம் திருவேங்கடத்தில். ஆகையினாலே யாருக்கும் நாமத்திலே எந்த குறையும் இருக்கக்கூடாது. எல்லோரும் இழைப்பது இழைப்பது ஒரே கட்டி தான், திருமண் கட்டி. ஆகையினாலே ஏன் இதுக்கு போய் பிரச்சனை? அவரவர்கள் இஷ்டத்துக்கு திருமண் சாத்தின்னு போகிறாங்க. இப்படி தான் சாத்திக்கணும், எல்லாமே ஒரே திருமண் கட்டி தான். அதுக்கு ஏன் சண்டை போடணும்? தேவையில்லையே. அதுக்கு என்ன இருக்குது? ஒன்றும் குறையில்லையே. எல்லாமே நான் என்பதை நிரூபித்து காட்டுகின்றான் தேவராஜன். பட்டையும் மொட்டையும் பாதமும் நானே. ஆகையினால்தான் ramanujar பாதம் வச்ச நாமமாக இருந்தாலும் முதல் அவார்டு கொடுத்தார் ராமானுஜருக்கு தேவராஜன். முதல் முதலாக ராமானுஜருக்கு அவார்டை கொடுத்தார். ஏன் பாதம் வச்ச நாமம் வச்ச ஏன் ராமானுஜருக்கு கொடுக்கணும்? எல்லாம் நானே என்பதை உணர்த்துகிறார்.
அப்படி ராமானுஜர் சென்று இப்படி இந்த ரெண்டு திவ்ய தேசங்களையும் நிரூபிச்சு, ஸ்ட்ராங்காக நிரூபிச்சு காட்டியவர் ராமானுஜர் இந்த உலகத்தில். அவர் ராமானுஜர் இல்லை என்றால் திருவேங்கடம் இல்லை, ராமானுஜர் இல்லை என்றால் மேலக்கோட்டை செல்லப்பிள்ளையே இல்லை. ஆகையினாலே நாம் எல்லோரும் ramanuja ramanuja என்று சொல்லி அவன் திருவடியை வணங்கி, தெரியலனாலும் தெரிகிறவங்களாக கூட சேர்ந்து அவனுடைய நாமத்தை சொன்னோமானால் நமக்கு அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்து நல்ல வழியை நமக்கு காட்டுவார், ஊட்டுவார் என்பதை இங்கே சொல்லி எல்லோரும் வந்து அவன் திருவடியை சேவிச்சுக்கணும் என்பதை சொல்லி உணர்த்துகிறேன். அடியேன் முகுந்த ராமானுஜ தாசன். தெரியேன் தெரியேன் பாலகனாய் தெரியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்துவிட்டேன். பெரியோனாயின பின் பிறர்க்கே உழைத்து உழைத்து ஏழையானே. கரிசேர் பூம்பொழில் சூழ் கனமாமலை வேங்கடவா வேங்கடவா அரியேன் வந்து அடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டு அருளே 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 அருளே. ஆ, ஆ. தெரியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்து விட்டேன். பெரியோனாயின பின் பிறர்க்கே உழைத்தேழையானேன். கரிசேர் பூம்பொழில் சூழ் கனமாமலை வேங்கடவா கரிசேர் பூம்பொழில் சூழ் கனமாமலை வேங்கடவா அரியே வந்தடைந்தேன் அடியேனையா கொண்டருளே. நான் அரியேன் வந்தடைந்தேன் அடியேனையா கொண்டருளே. அருளே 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 அருளே. குளந்தா குளம் தரும் செல் குளந்தான் குளம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் அம்மா. குளம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுத்துயராயின எல்லாம் நிலம் தர செய்யும் நீல் வீசும் அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயிர செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன்.
நாராயணா என்னோ நாமும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன், நான் கண்டு கொண்டேன். நாராயணா நாராயணா என்னோ நாம. ஆ கண்ணா ஏழுலகு குயராயவன் கார்வண்ணனை, கண்ணா ஏழுலகு குயராயவன் கார்வண்ணனை, விண்ணோர் தாம்பரவோ பொழில் வேங்கட வேதியனை, விண்ணோர் தாம்பரவோம் பொழில் வேங்கட வேதியனை, தின்னார் மாடங்கள் சோழ் திருமெங்கையர் கோல்கலியன், தின்னார் மாடங்கள் சோழ் திருமங்கையர் கோல்கலியன், பன்னார் பாடல் பத்தோம் பதில் வாக்கிலை பாவங்களே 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 ஆன.